ஸோ டெய்லி டெய்லி நான் வந்து உங்களுக்கு வீடியோஸ் எல்லாம் அப்டேட் கொடுத்துட்டே தான் இருக்கேன். கண்டிப்பா நீங்க பாக்குறீங்க அப்படின்னு நம்புறேன். நம்ம Chennai Silkல ஆடி களை கட்டிடுச்சுங்க. சேல்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்கு. இப்ப நிறைய கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா ஆஃபர்ல போட்டிருக்காங்க. 10ல இருந்து 50% வரைக்கும் மென், விமன், கிட்ஸுக்கான கலெக்ஷனுக்கெல்லாம் ஆஃபர் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போறதுல பியூட்டிஃபுல்லான ஃபேன்சி சாரீஸுங்க. எல்லாமே soft cotton sarees. So office wear and daily வேர்க்கு செம்மையா இருக்கும். ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பாக்குறதே ரொம்ப அழகான ஒரு பிங்க்ல பாக்குறோம். ரொம்ப டிஃப்ரெண்டான டிசைன். பார்டர் பாத்தீங்கன்னா நல்லா அழகான ஆஷ் கலர்ல சில்வர் ஜரி வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் உங்களுக்கு 495 மட்டும் தாங்க. செம்மையா இருக்கு பாருங்களேன். இதெல்லாம் வந்து நிஜமா நேர்ல நீங்க பாத்தீங்கன்னா 495னா நம்பவே மாட்டீங்க. அவ்வளோ சூப்பரா இருந்தது. நல்லா பியூர் காட்டன் அப்படிங்கறனால தொடும் போதே அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸ்ங்க, சான்ஸே இல்லை, அவ்வளோ அழகா இருக்கு. இதுதான் உங்களுக்கு பல்லுவா வரும். ஸோ டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க, ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க, சில்வர் ஜரி. செம்மையா இருக்கு. ஸோ பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த இருக்கு பாருங்க ஒரு டிசைன், ஒரு டாட்டட் டிசைன்ஸ் இருக்குல்ல, அது வேறதான் உங்களுக்கு பிளவுஸ் வரும். ரொம்ப அழகா இருந்தது பிளவுஸ் கூட. ஸோ இந்த மாதிரி பிளவுஸை ஸ்டிச் பண்ணி போட்டு இந்த சாரி வேர் பண்ணீங்கன்னா வேற லெவல்ல இருப்பீங்க. நிஜமாவே அவ்வளவு அழகா இருந்தது. ஸோ இதுதான் பிளவுஸ் பாருங்களேன். பிளவுஸ் ரொம்ப அழகா இருந்துச்சுங்க. எனக்கு எல்லா சாரியை விட இந்த பிளவுஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது மாதிரி இங்க இருக்க எல்லா சாரீஸுமே அட்டகாசமான சாரீஸ். இதுவாக தான் நிறைய நான் காட்ட போறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ இதுலயே பாத்தீங்கன்னா இன்னொரு கலர் பாருங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு சாஃப்ரன் கலர் ஒரு பீச் கலர் அப்படின்னு சொல்லலாம். அதுல பாத்தீங்கன்னா ash colour border with silver ஜரியோட செம்ம அழகா இருக்கு. நீங்க மிச்சம் எல்லா டிசைன்ஸ் ஆகட்டும், பல்லு எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி தாங்க வரும். அதனாலதான் நான் பெருசா ஓபன் பண்ணல. அடுத்தது இந்த சாரி பாருங்களேன். இதுவும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பீச் கலருங்க, நல்ல கிரே கலர் பார்டர், செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு. எனக்கு பர்சனலா இந்த சாரி ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்து. டிசைன் எல்லாமே அழகா இருந்தது. 495 மட்டும்தான். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற நிறைய சாரீஸ் பாத்தீங்கன்னா 495க்கான கலெக்ஷன் தான். ஸோ இதோட பேட்டர்ன் பாருங்க, பாடி பேட்டர்ன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு ஓவல் ஷேப்ல அழகா ஃபேண்டா கலர்ல டிசைன் பண்ண மாதிரி ஒரு சாரி. பல்லு பாத்தீங்கன்னா நல்லா கிராண்டா உங்களுக்கு ஆஃப் ஒரு மாதிரி நல்லா டார்க் பிரவுன் ஒரு மாதிரி ஆஷ் கலர்ல கொடுத்துருந்தாங்க. ஸோ பிளவுஸ் பாத்தீங்கன்னா முன்னாடி நான் காட்டேன் இல்லையா, அதே மாதிரி டைப் ஆஃப் பிளவுஸ் தான். ரொம்ப நல்லா இருந்துச்சு சாரி பார்க்க. பாருங்க, இதான் பிளவுஸுங்க. பிளவுஸே இந்த சாரீஸை விட சாரியோட பிளவுஸ் எல்லாம் அட்டகாசமா இருக்குங்க. ரொம்ப அழகா இருக்கு. இதே பிளவுஸ் நீங்க வந்து ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணி பாருங்க, செம்மையா இருக்கும் இந்த சாரி. முக்கியமா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கூட இதை கட்டலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரி தான் நீங்க பாக்குறீங்க. அது மட்டும் இல்லாம பெரியவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இது லினன் காட்டன் அப்படிங்கறதுனால நல்ல சாஃப்டா இருக்கும் உடம்புக்கு நம்ம வேர் பண்ணும்போது.
அடுத்து நீங்க பாக்குறது அழகான ஒரு ப்ளூல பாத்தீங்கன்னா பீச் கலர்ல பாக்குறீங்க. அட்டகாசமா இருக்குங்க. இதுவும் பாத்தீங்கன்னா 495க்கான கலெக்ஷன் தான். இது வந்து எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் பிரைஸ்ல கொடுக்குறாங்க. ஆக்சுவல் பிரைஸ் பாத்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு நியர்லி 800 பக்கம் வரும். பட் இப்போ வந்து ஆஃபருங்கிறதுனால உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்கு 50% டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்கு 495க்கு கொடுக்குறாங்க. ஸோ கலர் காம்பினேஷன் ஒன்னொன்னையும் பாருங்களேன், எவ்வளோ அழகா இருக்கு. சான்ஸே இல்லைங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷன். பிளஸ் மேல பாடி டிசைனுமே பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. அதை விட பல்லு பாருங்க, அதை விட ரொம்ப அழகா இருக்கு. ஸோ மொத்தத்துல இந்த சாரீஸ் எல்லாமே அட்டகாசமான மார்வலஸான சாரீஸுங்க. ரொம்ப பியூட்டிஃபுல் சாரீஸ். தாராளமா இந்த பிரைஸை கண்ணை மூடிட்டு நீங்க இதை எடுக்கலாம் பைசா கொடுத்து. அவ்வளோ அழகா இருந்துச்சு. நான் டைரக்டா பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்றேன். ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் இது வரைக்கும் பார்த்தப்பயே உங்களுக்கு கண்டிப்பா வாங்கணும் அப்படிங்கிற இன்டென்ஷன் வந்திருக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ நீங்க வேற சிட்டிஸ்ல இருக்கீங்கன்னா கவலையே படாதீங்க. நம்ம ஷாப்ல ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்கு. அதுக்கான நம்பர் நம்ம வீடியோ மேல ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்கு. அந்த நம்பருக்கு நீங்க ஒரு மெசேஜ் பண்ணிட்டு நீங்க ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நீங்க பாக்குறது ஒரு காஃபி பிரவுன் வித் பீச்ல செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீங்க. இதுவும் பாத்தீங்கன்னா சேம் பிரைஸ் ரேஞ்ச் தான், 495க்கான கலெக்ஷன் தான். பாடி ஃபுல்லாவே உங்களுக்கு அழகான லீஃப் பேட்டர்ன் போட்ட மாதிரி சூப்பரா இருக்கு பாருங்களேன். சான்ஸே இல்ல. இந்த சாரியும் ரொம்பவே அழகா இருந்தது. உங்களுக்கு இதான் பிளவுஸ், இது வந்து பல்லுவா வருங்க. பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி டாட்டட்ல வரும். ரொம்ப அழகான சாரீங்க. சான்ஸே இல்லை. யார் வேணாலும் கட்டக்கூடிய வகையில ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. ரொம்ப ஒண்ணும் பெருசா டிரான்ஸ்பரன்சி எல்லாம் இல்லைங்க. அதனால ரொம்ப அழகா இருந்தது சாரி பாக்குறதுக்கு. நல்ல சூப்பரான சாரி அப்படின்னு தான் சொல்லுவேன். செம்மையா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சாரி தாங்க. லைட் கிரீன்ல பாத்தீங்கன்னா பீச் பார்டர். அது என்னன்னு தெரியலங்க, நிறைய சாரீஸ்ல பாத்தீங்கன்னா பீச் காம்போல கொடுத்துருந்தாங்க. பட் நிஜமா ரொம்ப அழகா இருந்தது. ஸோ இது பாத்தீங்கன்னா பல்லு உங்களுக்கு மாதிரி பிங்க்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாவே உங்களுக்கு பீச் அண்ட் கிரீன் மட்டும் தான் அதிகமா ஹைலைட் பண்ணிருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி, சொல்ல வார்த்தையே இல்லை. இந்த சாரி எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்சில் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான எல்லோ வித் ப்ளூல அழகான ஒரு சாரீங்க. இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 495 கலெக்ஷன். செம்ம அழகா இருக்கு பாருங்களேன். இந்த saree one of my favourite அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப அழகா இருந்தது பாக்கிறதுக்கு. அதுவும் நல்ல இந்த எல்லோக்கு நல்ல ப்ளூல வைப்ரண்டான பார்டர் கொடுத்த மாதிரி ரொம்பவே பியூட்டிஃபுல்லா இருந்துச்சுங்க. பாருங்க, இதுதான் பல்லு, ப்ளூ கலர்ல வரும் உங்களுக்கு. அதே மாதிரிதான் பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகா உங்க பிளெயின் பிளவுஸ்ல பார்டர் போட்ட மாதிரி வருங்க. செம்மையா இருக்குல்ல, சான்ஸே இல்லைங்க. நிறைய சாரீஸ் பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு. நீங்க நிஜமா கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க எது இருக்கிறது எதை விடுறதுன்னு. அந்த அளவுக்கு நிறைய கலெக்ஷன்ஸும் வச்சிருக்காங்க. எல்லாமே அழகாதான் இருக்குங்க.
நார்மலாவே பாத்தீங்கன்னா எல்லோ அப்படின்னா நான் கண்டிப்பா அதை பார்க்காம விட மாட்டேன். அதுலயும் இந்த காம்பினேஷன் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அது காட்டன்ல எல்லோ அப்படிங்கும்போது நல்ல ரிச்சான ஒரு லுக்குங்க. ரிச் அண்ட் ராயலான ஒரு கலர் அப்படின்னு சொல்லலாம். மத்த ஸ்டஃப்பை விட உங்களுக்கு வந்து மத்த ஃபேப்ரிக்கை விட காட்டன்ல எல்லோங்கிறது ரொம்ப ரொம்ப அழகா இருக்குங்க. இந்த சாரியும் அப்படிதான் இருந்துச்சு. ரொம்ப பியூட்டிஃபுல்லான டிசைன்ஸும் கூட, ரொம்ப மைல்டான டிசைன்ஸும் ரொம்ப அழகா இருந்துச்சு பார்க்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது இந்த கிரே கலர் சாரிங்க. கிரேல பிரவுன் கலர்ல உங்களுக்கு பார்டர் போட்டிருக்காங்க, சில்வர் சரியோட செமையா இருக்கு. ஸோ இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னாலும் 495 வருதுங்க. செமையா இருக்கு பாருங்களேன், நல்லா இருக்கு. நல்லா டிஃப்ரெண்டான ஒரு கலர் பிளஸ் டிஃப்ரெண்டான டிசைன்ல ரொம்ப அழகா இருக்கு. ஒரு மாதிரி டைமண்ட் டைமண்டா போட்டு அதுல டிசைன் பண்ணிருக்காங்க. பல்லு அதை விட சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு பிரவுன் அண்ட் பீச்ல மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. செம்ம அழகா இருக்குங்க. சான்ஸே இல்ல. நிறைய சாரீஸ் இதெல்லாம் அழகா இருக்குங்க. சான்ஸே இல்லைங்க. எல்லாருக்கும் பிடிச்ச கலர்ல லைட் ஷேடா இருந்தா கூட அதுலயும் ஒரு அழகு இருக்குங்க. அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லான சாரீஸ். அடுத்து இந்த ஒயிட் பாருங்க, ஒயிட் வித் ப்ளூ. இதெல்லாம் சான்ஸே இல்லைங்க, அவ்வளவு அழகா இருக்கு பாக்குறதுக்கு. அடுத்து இந்த சாரி பாருங்க, அதே மாதிரி ஸ்கை ப்ளூல உங்களுக்கு ஒரு மாதிரி சர்க்கிள் பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. சோ இது பாத்தீங்கன்னா அழகான ஒரு கிரீன்ல பாத்தீங்கன்னா பிரவுன் கலர்ல பல்லு பிளஸ் பாடி ஃபுல்லா உங்களுக்கு ஒரு மாதிரி எல்லோல ஹைலைட் பண்ணிருக்காங்க. இதுவும் பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு சாரி அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு சாரி பாக்குறதுக்கு. சோ அந்த மாதிரி அழகழகான கலெக்ஷன் இருக்கு. எல்லாருக்கும் பிடிச்ச லாவெண்டர் லாவெண்டர் லாவெண்டர்னு தேடாத ஆளே கிடையாது. அந்த லாவெண்டர் இப்ப நீங்க பாக்குறீங்க. செம்ம சூப்பரா இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா 495க்கான கலெக்ஷன் தாங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். சான்ஸே இல்லைங்க. தாராளமா நீங்க ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கலாம். சோ இதோட பல்லுவை ஓபன் பண்ணாங்க. இங்க பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்கு. ரொம்ப யூனிக்கான டிசைன்ல செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீங்க. ஆக்சுவலா எனக்கு இந்த லாவெண்டர் அவ்வளவு பிடிச்சது. பட் ஆல்ரெடி நான் லாவெண்டர்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சாரீஸ் நான் எடுத்து வச்சதுனால நான் எடுக்கல. இல்லைன்னா இந்த லாவெண்டர் கூட நான் எடுத்திருப்பேன். இதுவும் பாத்தீங்கன்னா ஒன் ஆஃப் my favourite அப்படின்னு தான் சொல்லலாம். என்னடா பாக்குறதெல்லாம் என்னோட ஃபேவரட் ஃபேவரட்னு சொல்றேன்னு நினைக்காதீங்க. நிஜமாவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. நிறைய சாரீஸ் ரொம்ப பிடிச்சது. பட் நம்ம வாங்கினா தானே அது ரொம்ப கீனா வாட்ச் பண்ண முடியும். அதனால ஜஸ்ட் வீடியோ மட்டும் எடுத்து வந்துட்டேன். அடுத்து இது பாருங்க, டெம்பிள் டிசைன் பண்ண மாதிரி பியூட்டிஃபுல்லான சாரி. பல்லு பாருங்க, எவ்வளவு வைப்ரண்டா உங்களுக்கு பீச்ல ஜிக்ஸாக் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. டபுள் சைட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஜரியோட செம்ம அழகா இருக்குங்க. சான்ஸ் இல்ல, ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ். இதுதான் டெம்பிள் டிசைன்ல இருக்கிறது. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு மைல்டு கிரீன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா உங்களுக்கு ஒரு மாதிரி டைமண்ட் பேட்டர்ல டிசைன் பண்ணிருக்காங்க. செம்மையா இருக்குங்க. நிறைய சாரீஸ் பாத்தீங்கன்னா அப்படியே பார்த்தோன்னு எடுக்கிற அளவுக்கு சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. ஸோ ஆஃபர் முடிய பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி டேஸ் தாங்க இருக்கு. ஸோ கண்டிப்பா வந்து ஆஃபர்ல இந்த சாரீஸ் எல்லாம் வாங்கிக்கோங்க. இதை தவிர இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா ஆஃபர் போட்டிருக்காங்க. 10 to 50% வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர்ல இருக்குன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ கண்டிப்பா வந்து அவைல் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது இந்த சாரி பாருங்க. இது ஒரு ஹாஃப் ஒயிட் சாரி, ஒரு எல்லோன்னு கூட சொல்லலாம். செம்மையா இருக்கு பாருங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா இக்கட் டைப்ல உங்களுக்கு டிசைன் பண்ணிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த பார்டர் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு எல்லோல தான் கொடுத்துருக்காங்க. அழகா சில்வர் ஜரியோட செம்ம பியூட்டிஃபுல்லா இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இது எல்லாமே ஒரு ஒரு தடவை போனீங்கன்னா ஒரு கிளிம்ஸ் எல்லா ஃப்ளோர்லயும் செக் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா எல்லாமே நிறைய இது ஆஃபர் போட்டிருக்காங்க.
So gowns, night wears, அப்புறம் பாட்டம் வேர் அப்படி இப்படின்னு கேர்ள்ஸ்க்கு வேண்டிய நிறைய ஐட்டம்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர்ல போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பா மிஸ் பண்ணிடாம இந்த சான்ஸை நீங்க அவைல் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஹோப் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பட் எனிவே நீங்க டேரக்டா வந்து பாருங்க, இதை விட நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்க முடியும். ஸோ என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒண்ணுக்கு ஒரு நோட்டிபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye.